அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம எந்த விதமான வஜீஃபாக்களும் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகு குறிப்பும் அதோட சேர்த்த ஒரு அழகை அதிகரிக்கக்கூடிய ஒரு குளியல் பொடி தயாரிப்பையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஏற்கனவே நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் அப்படிங்கிற கிதாபை நம்ம அறிமுகப்படுத்தியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் எனக்கு அதிகம் அதிகம் கொடுத்துருந்தீங்க. அல்லாஹ்வுக்கும் நான் நன்றி சொன்னேன், உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சும் உங்கள் மீது நம்பிக்கை வச்சும் இந்த ஒரு சின்ன ஒரு தயாரிப்பை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இதற்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நீங்கள் எல்லோருமே இதற்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இதை தொடங்குகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்ம சாதாரணமாக எந்த தயாரிப்பையும் அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பண்ண மாட்டோம். ஏன் இந்த குளியல் பொடியை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே அது எந்த வயசில் இருந்தாலும் அவசியமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அழகாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இன்னும் ஈமானாக இருக்கணும். இது மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நம்ம ஒரு நம்பிக்கையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம சொல்கிறோம், அதே சமயத்தில் அழகாக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குமான சில தயாரிப்புகளை நம்ம ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் ஆரம்பித்தது தான் இந்த குளியல் பொடி. இப்போது ஏன் இந்த குளியல் பொடியை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இந்த குளியல் பொடியில் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இப்போ நம்மள பலருக்கும் நிறைய நோய்கள் இருக்கு இல்லையா? நோய்கள் இல்லாத மனிதர்களே கிடையாது அப்படிங்கிற அளவிற்கு சின்ன பிள்ளையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் அதிகமான நோய் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம எல்லோருமே மறந்து போயிடுறோம். அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்லி இந்த ஒரு தயாரிப்பை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இப்போது நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்ம எதால் சுவாசிக்கிறோம் அப்படின்னா சின்ன பிள்ளைங்க கூட சொல்லிடுவாங்க, நம்ம வாயாலவும் மூக்காலவும் தான் நம்ம சுவாசிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நம்மள பலருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய மூக்கும் வாயும் சுவாசிப்பதை விட நம்முடைய தோள்கள் தான் அதிகமாக சுவாசிக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகமான துவாரங்கள் இந்த தோலுக்கு தான் இருக்கும். அனைத்து துவாரங்கள் வழியாகவும் நமக்கு தேவையான மூச்சு காற்றை நம்முடைய உடலுக்கு கொண்டு போகிறதுல தோலுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மள பலரும் அறியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய உடல் கழிவுகளை, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்லேயும் நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றுலையும் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிறதுல மிக முக்கியமானது எது அப்படின்னு கேட்டால் அது தோல் தான். இது நம்மள பலருக்கும் தெரியாது இல்லையா? அதனால தான் வேர்வை வழியாக அந்த கெட்ட கழிவுகள் வெளியேறுது. இதனால தான் வேர்வை வரும்போது நமக்கு துர்நாற்றம் அடிக்குது இல்லையா? அப்போது உடல் கழிவுகளை நீக்கிறதுக்கு இந்த தோலுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. இப்போது இந்த கழிவுகளை நீக்காட்டி என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதன் மூலமாக கூட நம்முடைய உடம்புல இவ்வளோ பிரச்சனை வருமா அப்படிங்கிறத நீங்களே ஆச்சரியமாக பார்ப்பீங்க. இப்போது நம்முடைய சாப்பிட்ற சாப்பாட்லேயும் தண்ணீர்லேயும் மூச்சு காற்றுலையும் நமக்கு தேவையில்லாத கழிவுகள் உள்ளே போகுது இல்லையா? அந்த கழிவுகள் எல்லாமே ஒரு பக்கம் நமக்கு வெளியே வரும். ஆனால் அது முழுமையாக வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எப்படி அப்படின்னா, நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே சரியாக ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய கழிவுகள் அது க்ளீன் ஆகுது அப்படின்னு அர்த்தம். நம்முடைய உடம்புல சர்க்கரை நோய்கள், இன்னும் தேவையில்லாத கட்டிகள், இன்னும் ஸ்டோன்னு சொல்லக்கூடிய பித்தப்பை கற்கள் இதெல்லாமே வர்றது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கழிவுகள் முழுமையாக வெளியேறலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இன்னும் நமக்கு எப்போவுமே கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த உறுப்பு சரியாக அந்த வேலையை பண்ணலை அப்படின்னா அடுத்து நம்முடைய உறுப்புகள் கழிவுகளை வெளியேற்றுறதுக்காக மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா தோல் தான். அந்த தோலை நம்ம எப்போவுமே ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கணும். நம்முடைய உடம்புல தேவையில்லாத இந்த சோப்புகளை நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த துவாரங்களை இது போய் அடைச்சிருது. இந்த கெமிக்கலை நம்ம பயன்படுத்தும் போது அந்த துவாரங்களை அடைக்கப்படுது. அப்போ அந்த கழிவுகள் வெளியேறாமல் தான் நம்முடைய உடம்புல சர்க்கரை நோய்கள், இந்த மாதிரி கட்டிகள், இந்த மாதிரி ஸ்டோன் இதெல்லாமே உருவாகுது. அப்போது நம்ம எப்போவுமே இந்த தோலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்ம எல்லோருமே நினைக்கிறோம் நம்ம தோல் அழகாக இருந்தால் போதும் அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. ஆரோக்கியத்திற்கு தோல் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது நம்முடைய உடம்புல கண்டிப்பாக தோல் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அந்த தோலை நம்ம கண்டிப்பாக பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த சோப் வகைகளை எல்லாம் கெமிக்கல் எதையுமே நம்ம பயன்படுத்தாமல் ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்கணும். இப்போ உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். நாங்கள் நல்ல சோப் தான் பயன்படுத்துகிறோம், டாக்டர் கொடுத்த சோப்பு தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. சோப் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லா சோப்புமே கெமிக்கல் தான். கெமிக்கல் இல்லாமல் எந்த சோப்புமே தயாரிக்க முடியாது. எனவே இந்த மாதிரியான குளியல் பொடிகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் பயன்படுத்தும் போது தோல் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட உங்களுக்கு அது சீக்கிரமே உங்களுக்கு அது குணமாயிரும். தோல் சார்ந்த அலர்ஜி, அரிப்பு, தடிப்பு, தோல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையுமே இது குணமாக்கிரும். அது மட்டுமல்ல, உங்களுடைய முகத்திற்கு அழகு சேர்க்கும், உங்களுடைய நிறம் பல மடங்கு அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ், இன்னும் கருவளையங்கள், இன்னும் தேவையில்லாத பிரச்சனை எல்லாத்தையுமே லேசாக்கிரும். உங்களுடைய முகம் பார்ப்பதற்கு அப்படியே குழந்தையை போல ஜொலிக்கும். அது மட்டுமல்ல, இந்த குளியல் பொடிகளை நீங்கள் குழந்தைகளுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள், பெண்கள், அனைத்து வகையான வயதினருக்கும் இந்த குளியல் பொடி பொருத்தமாக இருக்கும்.
இப்போது ஏன் இந்த குளியல் பொடியை நாங்கள் தயார் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிட்டேன். இப்போது இந்த ஒரு குளியல் பொடியில் நாங்கள் 26 மூலிகைகள் கலந்து இந்த குளியல் பொடியை நாங்களே தயார் பண்ணியிருக்கோம். எனவே வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதனுடைய வாசனையே உங்களுக்கு எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு இதில் ஒரு அற்புதமான ஒரு நறுமணம் வரும். மீண்டும் மீண்டும் குளிக்கிறதுக்கு தூண்டும். இன்னும் அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய முகமே பார்க்கறதுக்கு அப்படியே குழந்த மாதிரி ஒரு அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். அதற்கு பின்னாடி இந்த சோப்பெல்லாம் நீங்கள் தொடவே மாட்டீங்க. அது மட்டுமல்ல, மூலிகைகளை மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். இன்னும் நிறைய பேர் நலங்கு மாவை விற்பாங்க. அதில் வந்து நிறைய பயிறு வகைகள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் எங்களுடைய தயாரிப்பில் மூலிகைகள் தான் அதிகமாக நாங்கள் போட்டிருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஒரு நல்ல கமெண்ட்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்பிக்கையோடு நாங்கள் இந்த தயாரிப்பை நாங்கள் தொடங்குகிறோம். மேலும் இந்த ஒரு குளியல் பொடி நலங்கு மாவு உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இன்னும் வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட் லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் அதில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். அதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பிற்கும் உங்களுடைய ஆதரவிற்கும் மிக்க நன்றி. ஜிசாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.